பொறுப்பு கூடும். பொறுப்பு கூடினால்தான் நீங்கள் வளருவதாக அர்த்தம். பொறுப்பை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். பொறுப்பை கடப்பதல்ல மகிழ்ச்சி, பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சி. Being with responsibility is the most happiest thing ever in this world. பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சியுடைய ஆரம்பமே. பொறுப்போடு இருப்பது மகிழ்ச்சியை கற்றுக்கொள்ளுங்கள். அதனால நமக்கு எதெல்லாம் பொறுப்பு இருக்கோ அதெல்லாம் மகிழ்ச்சி இல்லை. படிப்பு என்பது பொறுப்பு, அது கடமை, அது மகிழ்ச்சியா இருக்கு. வாழ்க்கையில் உங்களுக்கு அக்கறை தரப்போவது இந்த கல்விதானே. உங்களுக்கான சமூக அந்தஸ்தை தரப்போவது இந்த கல்விதான். பிசினஸை தரப்போவது இந்த கல்விதான். அரசியல் அறிவை தரப்போவது இந்த கல்விதான். உலகம் குறித்த பார்வை தரப்போவது இந்த கல்விதான். பொருளாதாரத்தை தரப்போவது இந்த கல்விதான். உலகம் முழுக்க நீங்கள் பயணிக்க போகக்கூடிய உங்கள் கணக்குகளை நிர்மாணிக்க போவது இந்த கல்விதான். அடுத்தவர்களுக்காக நீங்கள் வாழ்வதற்கு தேவைப்படக்கூடிய அத்தனை சக்தியை உங்களுக்கு தரப்போவது இந்த கல்விதான். உங்களை பற்றி உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகிறது இந்த கல்விதான். எத்தனை பேர் கல்வியை மகிழ்ச்சியாக படிக்காம மற்றவங்களுக்காக படிச்சா என்ன அர்த்தம்? Take responsibility on your shoulder, guys. This is yours. Enjoy. The perception towards education must have changed. கல்வி குறித்த நம்முடைய பார்வை எப்போது மாறும்போது இயல்பாகவே படிப்பு குறித்த பார்வை நமக்கு வந்துடும். பெரியவங்க என்ன பெரிய பிரச்சனை, படிப்பு என்பது எனக்கானது உனக்கானது நீங்க சொல்லவே மாட்டேங்குது. கடைசி வரைக்கும் மாமனார் கேவலமா பேசுவான், சித்தப்பா ரோட்டில் வந்து கேட்டுருவான்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தருக்காக பிள்ளையை படிக்க சொல்லாது. அது அவர்களுடையது, அவர்கள் உலகம். போங்க, அதுக்குள்ள விழுந்து புரளுங்க, படிங்க. படிக்க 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 கிடைக்கக்கூடிய அறிவு ஞானம் உங்களை பல்வேறு இடங்களுக்கு விட்டு செல்லும். அதனால நான் ஃபர்ஸ்ட் எடுத்து உங்களை பேச கரெக்டாக செட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அந்த மூணு விஷயத்தை மறக்காதீங்க. உங்க வார்த்தை, உங்க சிந்தனை நீங்க இருக்கிறது. இந்த மூணு நீங்க யாருங்கிறத உங்களுக்கு அடையாளம் காட்டி உங்களை நீங்க சரியா செட் பண்ணி உங்க மைண்ட் அதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கலாம். உங்க எல்லாரும் நான் உலகத்தை வார்ன் பண்றேன். மறுபடியும் சொல்றேன், sir, sitting on golden mine. இதுதான் உங்க வாழ்க்கையை நீங்கள் தகவமைத்துக் கொள்வதற்கான காலகட்டம். உங்களுக்கு பிடித்த மாதிரியான ஒரு வாழ்க்கை அமைப்பதற்கு தேவைப்படக்கூடிய வாய்ப்பும் வசதியும் வயசும் இருக்கிற காலகட்டம். வாழ்க்கையில ரொம்ப நல்ல வாழ்க்கை தெரியுமா? ரெக்ரெட் இல்லாத ஒரு வாழ்க்கை தான். என் நண்பர்கள் அடிக்கடி கேட்பாங்க, இவ்வளோ டிராவல் பண்ற, இவ்வளோ பேசுற, தொண்டையெல்லாம் வலிக்காதா, இவ்வளோ தான் படிப்ப, உனக்கு டயர்டே ஆகாத? ஆகாது. ஏன்னா எனக்கு பிடிச்சது செய்யுது, எனக்கு பிடிச்சது நான் செய்யணும். பிடிச்சதை செஞ்சா ஒன்றும் இல்லை. ஏன்னா ஆனந்தம் என்பது நீங்கள் நினைத்த வாழ்வில் அமைந்திருக்கிறது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வேணும்னா இப்பவே நீங்க ரெடியா இருங்க. இப்பவே அன்கம்ஃபர்டபிள் ஃபேஸ் பண்ண தயாராகுங்க. இப்பவே பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராகுங்க. வயசான பிறகு ரெக்ரெட் இல்லாமல் வாழ்ற வாழ்க்கை மாதிரி அற்புதமான வாழ்க்கை ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை நீங்க அமைச்சுக்கணும்னா இந்த வயசுல செஞ்சுருங்க. இல்லைன்னா யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து இந்த மாதிரி தான் நீ வாழணும்னு சொல்லுவான். ஏதோ ஒரு சின்ன கம்பெனியில வேலையில போய் உட்கார்ந்தோமா, யாரோ வகுத்த வாழ்க்கைக்குள் வாழ்வது என்பது சிரமம். உங்களுக்கான உலகத்தை நீங்களே கட்டமைத்துக் கொண்டால் காலம் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதுக்கான மிகப்பெரிய ஆயுதமாக உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருப்பது கல்விதான். Construct your own world. Go with your own rules. That will be fun. 5 நாளா ஊர் ஊர் ஊரா சுத்தி இருக்கேன். கடையநல்லூர் ஒரு ஊர், திருநெல்வேலியிலிருந்து 2 கிலோமீட்டர் 2.5 மணி நேரத்துக்கு அங்கே இருக்கேன். அங்கேருந்து திருநெல்வேலியிலிருந்து திருநெல்வேலி, மதுரையிலிருந்து மதுரையிலிருந்து நிகழ்ச்சி முடிச்சு காலையில் 5 மணிக்கு கிளம்பி 10 மணிக்கு சேலம் வந்து இப்போ 10:30 மணிக்கு 11 மணிக்கு இங்கே வந்து இங்கே முடிச்சுட்டு இதுக்கப்புறம் மேட்டூர்லேருந்து ஒரு ஊருக்கு போயிட்டு நாளைக்கு சென்னைக்கு போயிட்டு நாளானைக்கு ஷூட் இருக்குது, அடுத்த நாளைக்கு ஷூட். I'm happy.
I'm good, I'm fine. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு கேட்டு பாருங்க, எல்லா சுவிட்சையும் ஆன் பண்ணுவேன், எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணுவேன். ஃபேன் சுவிட்ச் எதுக்கு தெரியாது, லைட் சுவிட்ச் எதுக்கு தெரியாது. உலகத்திலே ஒன்றா நம்ம சோம்பேறி யாருன்னா எங்கள் அம்மா என்னதான் சொல்லும். இதுதான் எது ஃபேன் சுவிட்ச் லைட் சுவிட்ச்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நீ நான் எடுத்தீங்கன்னா ஒரு வருஷம் 9 மணி நேரம் காலு கடுக்க நிற்பேன், கத்தி கத்தி பேசுவேன். ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சதை செய்கிற வாழ்க்கை மாதிரி அற்புதமானது ஒன்று கிடையாது. பிடிச்சது செய்யணும். இல்லைன்னா யாரும் ஒருத்தர் பிடிச்சதை வேண்டாம் விருப்பா பிள்ளைய பிடிச்சி காண்டா மிருகம் பேர் வச்ச ஒரு வாழ்க்கை அமைஞ்சு போயிடும். நான் பதில் சொல்வதற்கான காரணம்னா இதுதான் உங்களுக்கான காலகட்டம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நிர்மாணித்துக் கொள்வதற்கான காலகட்டம். Just give a priority. வாழ்க்கையில் எதை எவனுக்கு எப்போ எந்த நேரத்தில் ப்ரையாரிட்டைஸ் பண்ண தெரியுது அவனுக்கு அந்த நேரத்தில் வாழ்க்கை தெளிவான ஐடியாவை கொடுக்கும். This is the same time that you can entertain yourself more. This is the same time that you can focus on your education. This is the same time that you can focus on your future. This is the same time that you can do whatever you want. The world is not with you. இந்த உலகம் உங்களோட இப்போ இல்லை இல்லையா? எளிதாக உங்களால் இந்த உலகத்தை ஏமாற்ற முடியும். போன பழமொழிக்கிற மாதிரியான நெருக்கடிகள்லாம் ஏதாவது உங்களுக்கு இருக்கா என்ன? சின்னதாக ஒரு தப்பு பண்ணா கூட ஊரை தாண்டி புளிய மரத்துக்கு நிற்கிறப்ப இந்த தப்பு பண்ணா சித்தப்பா அந்த பிள்ளை கிராஸ் பண்ணுறத செவுத்துல அடிச்சு தூக்கி அப்படியே தூக்கி போட்டு மிதிப்பாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை. நீங்கள் ரெண்டு வேர்ல்டில் வாழ்றீங்க. பின்னால் அம்மா நிற்கிறாங்க, ஒரு எமோஜி வழியாக எதிர்த்தாப்புல இருக்கிற யாரோ ஒருத்தர் உங்களால் கம்யூனிகேட் பண்ண முடியும். தொழில்நுட்பத்தின் வழியாக பெரியவர்களை எளிதாக ஏமாற்றிவிட்டு நீங்கள் நினைத்த விஷயத்தை முன்னால் யாரெல்லாம் செஞ்சுக்கலாம். உங்கள் கழுத்துக்கு முன்னால் ஒரு சிசிடிவிலாம் கட்டி ஒன்றும் யாரும் திறந்து விடலை. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் தான் நிர்மாணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். You are the boss of your character. லைஃப்ல ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், எல்லா படிச்சவனும் ஜெயிச்சில்லை, எல்லா கடின உழைப்பாலையும் ஜெயிச்சில்லை. ஆனா கடின உழைப்பையும் வெற்றியையும் தொடர்பு படுத்துகிற ஒன்று இருக்கு, அதுக்கு பேர் ஒழுக்கம். Discipline is the key. அதுதான் கணக்கு. உலகத்துல எல்லாரும் ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? Discipline is the key. டிசிப்ளினா காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு 5 மணிக்கு சாமி கும்பிட்டுட்டு 6 மணிக்கெல்லாம் உட்காந்து, அதான் நான் சொல்ல வரேன். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு போக்கு இருக்கணும், ஒரு நாணயம் இருக்கணும், நான் வளரணுங்கிற எண்ணம் இருக்கணும். உலகத்தில் கடினமான உழைப்பையும் வெற்றியையும் தொடர்புபடுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஆயுதம் என்பது டிசிப்ளின் மட்டும்தான். சில விஷயங்கள் மாறவே மாறாது, அடிப்படைகள் அப்படியே தான் இருக்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயர்ந்து நோக்கப்படும், அது மாறாது. அன்பு வரத உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் வந்தால் அது மாறாது. There are core values that we have. உலகத்தில் மற்ற பல இடங்களில் இல்லாத மாபெரும் சக்தி என்பது நம்முடைய நீதி நூல்கள் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய அற்புதமான வாழ்வியல் சிந்தனை. அது எதுவாக இருந்தாலும் take it out, keep it with you. நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கலாம், ஒன்றும் பெரிய அறிவு கிடையாது. எந்த விஷயத்தை நீங்கள் லைஃப்ல சரியாக அப்ளை பண்ணுறீங்கன்றதான் முக்கியம். Application of your knowledge is much more important than understanding what are the things that you know. உங்களுக்கு என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறத விட அதை உங்களால் வாழ்க்கையை சரியாக பயன்படுத்த முடிகிறதா என்பதுதான் அறிவு. மறுபடியும் மறுபடியும் ஞாபகம் வச்சுங்க. எப்போ when you feel tired, just keep it in your mind.